வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த வீடியோ வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக அந்த திருப்பரங்குன்ற மேட்டரில் எடப்பாடியினுடைய நிலைமை வந்து என்னங்கிறது தமிழக இஸ்லாமியர்களுக்கு குறிப்பாக தெரிஞ்சு போச்சு. பாஜகவினுடைய இந்து முன்னணியுடைய பாசிச கும்பலினுடைய மிக மோசமான ஒரு நடவடிக்கை, மோசமான ஒரு அணுகுமுறை. திருப்பரங்குன்ற மலைங்க, அதில் வந்து உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபம், அங்கே தான் வந்து வருஷ வருஷம் கார்த்திகை தீப திருவிழாவுக்கு ஒரு முதல்ல பால தீபம் ஏற்றிடுவாங்க கீழே, அப்புறம் மேலே உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்தில் தீபம் ஏற்றுவாங்க. அதெல்லாம் கூடாது அப்படின்னு ஒரு இந்து முன்னணி ராம ரவிக்குமார் அப்படிங்கிற ஒரு பாசிச கும்பலோட தலைவன் கோர்ட்டில் கேஸை போட்டு ஒரு தனி நீதிபதியினுடைய உத்தரவை எடுத்துக்கொண்டு ஜி ஆர் சுவாமிநாதன் என்ற அவரு துண்டா பாசிச கும்பல் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. கேட்டால் நான் போய் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. அதன் அடிப்படையில் அங்கே போய் பார்த்து இல்லை தீப தூணில் தான் ஏற்றணும், அதாவது தர்காவுக்கு ஒரு பதினஞ்சு மீட்டர் தூரத்தில் உள்ள அந்த தீப தூணில் தான் ஏற்றணுமா அப்படின்னு இவரே உத்தரவு கொடுக்குறார். எந்த அளவுக்கு அந்த உத்தரவு அப்படின்னா இந்து இஸ்லாமிய ஒற்றுமையை சிதைக்கும் வண்ணமான உத்தரவு. அது ஒரு பத்து பதினஞ்சு பேரை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறார் ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி. அது எந்த ஒரு அடிப்படை தெரியல. அப்புறம் பாதுகாப்பு படை வீரர்களை கூட்டிகிட்டு போகக்கூடிய சமயத்தில் போலீஸார் தடுக்கிறார்கள். அப்புறம் உத்தரவு காமிப்பாங்க, இல்லைங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாச்சு. அப்புறம் திரும்பவும் வரக்கூடிய சமயத்தில் இல்லை மேல் முறையீடு செஞ்சாச்சு, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடிக்கு தெரியும். இத்தனைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி இந்த நாளைக்கு வானகரத்தில் பொதுக்குழு கூட போகுது. இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடியினுடைய ஒரு அந்த அணுகுமுறை என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய ஒரு பூஜ்ஜியம். சிறுபான்மை ஓட்டு மக்கள், சிறுபான்மை மக்கள் ஓட்டு வேணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் வந்து பாஜகவோடு கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சார். அப்புறம் அதுக்கு பின்னால் பலவிதமான தைட தத்துவம், அப்புறம் அதிமுகவோடு பாஜக கூட்டணி போயிட்டுருக்கு. இன்னைக்கு கேட்டால் வந்து அவர்கள் வந்து எங்கள் ஆட்சியை காப்பாற்றினார்கள், அதன் நன்றி கடனாக. இதே வார்த்தை எல்லா வகைக்கும் வரும். இதை வந்து தமிழாக இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நீ வந்து அதிமுகவை சேர்த்த, இது பாஜகவை தன்னுடைய கூட்டணி சேர்த்த, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் வராது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும் பாஜகவோட கூட்டணி சேர மாட்டோம் ஏன்னா இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்த எடப்பாடி சமீபத்தில் கூட்டணி பாஜகவை தன் கட்சியோடு கூட்டணியாக சேர்த்து இன்னைக்கு அமித்ஷாவுடைய பிடியின் கரமாக போயிட்டுருக்கு. ஆமாம், அதிமுகவால் அதிமுக திராவிட முன்னேற்ற கழகமா அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பட் இருந்தாலுமே கூட ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவருடைய ஒரு நடைமுறை, அவருடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம குறிப்பாக இஸ்லாமியர்கள், தமிழக இஸ்லாமியர் கூர்ந்து கவனிக்கக்கூடிய சமயத்தில், அதிலும் குறிப்பாக திருப்பரங்குன்ற மேட்டர் எந்த ஒரு வாயை துறக்கவே கிடையாது. அதிமுக அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எத்தனையோ இஸ்லாமிய இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. திருப்பரங்குன்ற மேட்டரை வச்சு எடப்பாடியுடைய மனோநிலை என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மை மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துண்டா தெரிஞ்சுக்கலாம். திமுகவை பொறுத்தவரை சரியாக கரெக்டாக ஒவ்வொன்றையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா ஆட்சி இருக்கக்கூடிய சமயத்திலையும் இதே மாதிரி இந்த திருப்பரங்குன்ற மேட்ரு வந்தது. ஜெயலலிதா மாதிரி சொல்லிட்டார், சும்மா போட்டு இழுத்துட்டு இருக்க வேணாம்ப்பா, பிரச்சனையை பண்ண வேணாம் சொல்லி போட்டு திமுக அரசு என்ன செய்து அதைத்தான் வந்து அன்னைக்கும் செஞ்சு முஸ்லீம்களுக்கு ஆதரவாக கரெக்டாக செஞ்சு முடித்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி ஆட்சி இருக்கக்கூடிய சமயத்து இந்த பிரச்சனை பூதாகரமாக வருது, திருப்பரங்குன்ற மேட்டர், அங்கே தான் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற கான்செப்ட். அப்பவும் எடப்பாடி சொல்லிடுறார், இதெல்லாம் கிடையாது, நார்மலாக எங்கே ஏற்றுறீங்க அதை ஏற்றிட்டு போங்க. அதைத்தான் இன்னைக்கு திமுகவும் சொல்லியிருக்கு. ஆனால் அதற்கு எடப்பாடியிடம் ஆதரவில்லை. அது என்னங்க, ஜெயலலிதா அம்மையார் ஆதரவு, எடப்பாடி அதே மாதிரி ஆதரவு, ஆனால் எதிர்கட்சியான பிறகு ஏன் ஆதரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்போ இவர் பாஜகவோடு ஒன்றி போய்விட்டார் அல்லது பாஜகவை மாறிவிட்டார் எடப்பாடி. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாக இஸ்லாமியர்கள் ஓட்டு அளிக்கும் சமயத்தில் எவ்வாறு இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் பாதுகாப்பு பெற முடியும் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. இது வந்து நூறு வருடங்களாக ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு தீப பிரச்சனை. இன்னும் சொல்ல போனால் இது வந்து இந்துக்கள் பண்டிகை கிடையாது, தமிழ் பண்டிகைங்க. முருக கடவுள், முருக கடவுள் என்றாலே தமிழர் தான், முடிஞ்சு போச்சு. இது தமிழ் பண்டிகை, தமிழர் பண்டிகை, தமிழ் கடவுள் பண்டிகை. இந்துத்துவாவுக்கு இந்துக்கள் அப்படிங்கிற சம்மந்தமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இதை வந்து பாஜக கையில் எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய ஆட்டம் போடுறாங்க அப்படின்னா இது ஏன் எடப்பாடிக்கு தெரியல? ஒன்றும் கிடையாது. திருப்பரங்குன்றம் மேட்டரில் நயினார் நாகேந்திரன் அரெஸ்ட் ஆகிறாரு. நூற்றி பன்னெண்டு பேர்த்துக்கு மேலே அரெஸ்ட் ஆகிறாங்க. அரெஸ்ட் ஆகி ஒரு மண்டபத்தில் வைக்கிறாங்க. பிறகு விடுவிக்கப்பட்டு விடுவார்கள், முடிஞ்சு போச்சு. வழக்கு பதிவு செய்யப்படுற ரைட் ஓகே. அந்த நேரத்தில் ஹெச் ராஜாட்டையும் எடப்பாடிட்டையும் ரொம்ப ஆதரவாக பேசுகிறார் எடப்பாடி அப்படின்னா அப்புறம் எடப்பாடியோட மனோநிலை என்ன? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை இது வரைக்கும் விடவே இல்லையே. பாஜகவுக்கு ஆதரவாக தான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கார் எடப்பாடி இந்த திருப்பரங்குன்ற மேட்டர் அப்படிங்கிற சமயத்தில். அந்த நேரத்தில் ஹெச் ராஜாவுக்கு ஆதரவு, நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய அங்கே ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ, திருப்பரங்குன்ற எம்எல்ஏ அவர் போகிறார். போய் வந்து ஆதரவே தெரிவிக்கிறார். ஆமாம், இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் கூர்ந்து கவனிக்கணும். ராஜன் செல்லப்பாவுக்கு அங்கு என்ன வேலை இருக்குது? கூட்டணி ரைட்டு, ஓகே. அந்த கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில் இஸ்லாமியர்கள் எதிரான ஒரு விஷயம் தானே. அப்போ சிறுபான்மை ஓட்டு மட்டும் வேணும் அப்படிங்கிறது எப்படி போடுவாங்க? நல்லா யோசிக்கணும். ராஜன் செல்லப்பாவுக்கு யோசனை இல்லையா? எடப்பாடியின் தூண்டுதலா? ஃபோன் அடிக்காமலாம் போயிருக்க மாட்டார். போப்பா ராஜன் செல்லப்பா அங்கே போய் ஒரு ஆதரவு கொடு. உடனே ஃபோன் வந்துட்டார். ஹெச் ராஜாவுக்கும் நயினார் நாகேந்திரன் ஆதரவு கொடுக்குறார். யார்? எடப்பாடி பழனிசாமி. அப்படிங்கிற சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்க, ஒரு கற்பனையாகவே பேசுவோமே, இல்லை நிஜமாகவே பேசுவோம். எதுக்கு கற்பனை? நிஜமாகவே பேசுக்காரு. ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், ஜெயிச்சிட்டாங்க. இஸ்லாமியர்களுடைய நிலைமை என்ன? பாஜகவோட ஆல்ரெடி கூட்டணி, எப்படியோ த ததியிடம் போட்டு என்னத்தையோ மிரட்டி உரட்டி எடப்பாடியோட சிக்க வச்சாச்சு. அமித்ஷா முடிஞ்சு போச்சு. இனி பாஜக அதிமுக கூட்டணி போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டாங்கப்பா. ஒரு குறிப்பிட்ட அதிக பெரும்பான்மையாக வந்துட்டாங்க, அவ்வளோதான். இஸ்லாமியரோட நிலைமை என்ன? மிகப்பெரிய கொடுமையான விஷயமா தான் இருக்கும். திருப்பரங்குன்ற மேட்ரு அதுக்கு சரியான ஒரு ஆதாரம். சரி, வரல. பாஜக ஒரு குறிப்பிட்ட சீட்டு, அதிமுக ஒரு குறிப்பிட்ட சீட்டு, ரெண்டு பேரும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சமயத்தில் ஒருவேளை பாஜக வந்து மற்ற மகாராஷ்டிரா மற்ற பீகாரில் முதுகில் ஏறி பண்ண மாதிரி அதிமுக முதுகில் ஏறி எடப்பாடி முதுகில் ஏறி பண்ணி நான் தான் உட்காருவேன் அப்படின்னு பண்ணிட்டாங்கன்னா, இவர் சைட்லேருந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர் தள்ளப்பட்டார் அப்படின்னா இஸ்லாமியரோட நிலைமை என்ன? குறிப்பாக தமிழக இஸ்லாமியரோட நிலைமை என்ன? யோசிக்கணும். இதெல்லாம் வந்து யோசித்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக இஸ்லாமியர்கள் வாக்களிக்க வேண்டும். உண்மையிலே இது பாசிச கும்பலுக்கு எடப்பாடியின் ஆதரவு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு வார்த்தை, நாங்கள் ஆட்சியில் இருந்தப்ப என்ன செஞ்சோம், அம்மையார் அம்மா ஆட்சியில் இருந்தப்ப என்ன செஞ்சோம், அதைத்தான் திமுக செஞ்சுருக்காங்க. பாஜக இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விலகுங்கள் அப்படின்னு ஒரு ஆதரவு பேச்சு பேசினாரா? இது வரைக்கும் எந்த இதுவுமே. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் சரி, வரக்கூடிய எக்காலத்திலுமே சரி, ஆமாம், அதிமுக எடப்பாடி பிரிவுக்கு இஸ்லாமியர்கள் ஆமாம் ஆதரவு கொடுப்பது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும். நம்ம ரொம்ப சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தில் நம்ம இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஆமாம், இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இப்போ ஒரு வார்த்தை விட்டுருக்காரு பாருங்க. ஆமாம், அயோத்தியாக மாறுவதில் என்ன தவறு இருக்கிறது அப்படிங்கிறார் நயினார் நாகேந்திரன். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் ஏற்படக்கூடிய சமயத்தில் என்ன, தமிழகத்தினோட நிலைமை வேறு, அது அப்புறம் பார்த்துக்கலாம். தமிழக இஸ்லாமியரோட நிலைமை என்ன, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதனால் வரும் காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆமாம் அதிமுக எடப்பாடி பிரிவுக்கு கட்டாயமாக இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஓட்டை பதிவு செய்து விட்டால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதோட இன்னால் இல்லாகி வா இன்ன இலகி ராஜு ஊன் ஓதிட வேண்டிதான். வராவிட்டால் பரவாயில்லை, வந்துட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இஸ்லாமியருடைய நிலை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான், குறிப்பாக தமிழ்நாட்டில். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.